ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் வெறும் மூணே மூணு பீஸ் ப்ரெட்டை வச்சுட்டு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சட்டுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு ஒரு பவுல் எடுத்து நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. நீங்கள் பெரிய மிக்ஸி ஜாரில் சேர்த்துறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அதில் கூட பிச்சு போட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய பச்சை மிளகாய், ஒரு மூணு போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் போல் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கூடவே புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் கம்மி அளவு போதும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சோம்பு, கூடவே தேவையான அளவு உப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா இந்த அளவுக்கு பல்ஸ் மோடில் விட்டு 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 அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு கரெக்ட் கிடச்சிரும். இதை கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நமக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கு கையிலையுமே ஒட்டாது. ஷேப் வந்து உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஆயில் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக உள்ளே சேர்த்திடலாம். கொஞ்சமாக கேப் விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே உடனே நீங்கள் திருப்பி போட்டுற வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போடுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி வரும்போது நீங்கள் வெளியே எடுத்துடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி அடுத்த பேட்சுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஆயில் இருந்தாலே போதும், நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த ரெசிபியை வந்து நான் செய்யலை, என் பொண்ணு தான் வந்து இன்றைக்கி இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கா. பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. நல்லா நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக நல்லா மொறு மொறுன்னு சாப்பிடவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குறைஞ்ச பொருட்களை வச்சு ஈஸியாகவும் இந்த ரெசிபியை குயிக்காக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.